varahi ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடன் பிரச்சனை தீர்றதுக்கான ஒரு சிறந்த பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பெரும்பாலான மக்கள் கடன் தொல்லையால் கடும் அவதி அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான சிறந்த பரிகாரம் அனுபவ பரிகாரம். நாங்கள் சொல்கிறது அனுபவ பரிகாரம். இதை பயன்படுத்தி மக்கள் பயனடையணும். அமாவாசைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் குடும்பத்தோடு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. காலையில் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்கன்னா முதல் நாள் சாயந்தரமே தேங்காய், பழம், பத்தி, சூடம், மாலை, பூஜை சாமான்களை வாங்கி வீட்டில் வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் பூஜை பொருட்களை வீட்டில் இருந்து எடுத்துக்கிட்டு நேரடியாக குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. அங்கே பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு வேற எங்கும் செல்லாமல் வீட்டிற்கு வந்துருங்க. பிறகு அமாவாசை அன்னைக்கு குடும்பத்தோடு ராமேஸ்வரம் செல்லணும். அமாவாசை ஆடி மாதம் ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி மாலை அஞ்சு மணிக்கு தொடங்கி மறுநாள் நாலாம் தேதி மாலை ஐந்தரை மணி வரை இருக்குது. ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி மாலை அஞ்சு மணிக்கு அமாவாசை தொடங்கும் போது ஒரு சிவப்பு துணி வாங்கிக்கோங்க. ஒரு ஜாக்கெட் பீஸ் கூட வாங்கிக்கலாம். ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி சிவப்பு துணியை விரித்து அதில் தேங்காயை வச்சு மூட்டையாக கட்டி அதை பூஜை அறையில் வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பூஜை அறையில் இருக்கலாம். உடனடியாக கோயிலுக்கு கிளம்புறதுக்கு ஆயத்தமாகுங்க. அந்த சிவப்பு துணியில் தேங்காய் வச்சு கட்டின மூட்டையும் கையில் எடுத்துக்கிட்டு குடும்பத்தோடு ராமேஸ்வரம் கிளம்புங்க. அங்கு அதிகாலை நாலு நாலரை மணிக்கு அக்னி தீர்த்த கடற்கரையில் இறங்கி கடலில் நின்றுக்கிட்டு யாருக்கு கடன் இருக்குதோ அவர் அந்த தேங்காய் மூட்டையை, சிவப்பு துணி தேங்காய் மூட்டையை கையில் வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஏற்பட்டுள்ள கடன்கள் யாவும் கடலிலே கரைந்து போகட்டும்னு சொல்லி மூணு முறை தலையை சுற்றி கடலில் வீசிருங்க. பிறகு கடலை நல்லா குளிச்சுட்டு கரைக்கு வந்து பிறகு கோயிலுக்குள்ளே போய் தீர்த்தங்களில் நீராடி வந்து உடமாத்திட்டு ஒரு நாலஞ்சு பேருக்கு இட்லி, உளுந்த வடை இந்த மாதிரி ஏதாவது வாங்கி அன்னதானமாக கொடுங்க. பிறகு நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் மனதார சாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் கோரிக்கையை சொல்லுங்க. முடிஞ்சவங்க விளக்கும் நெய்யும் வாங்கிட்டு போய் சில சன்னதிகளில் நீங்கள் தீபம் போடலாம். மகாலட்சுமி சன்னதி, sivan சன்னதிகளில் நீங்கள் தீபம் போடலாம். போட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு பிறகு வெளியில வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு நேரடியாக வேற எங்கும் செல்லாமல் வீட்டிற்கு வந்துருங்க. உங்க கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இது அனுபவ பரிகாரம். உங்கள் கடன் பிரச்சனை அந்த சிவபெருமானுடைய அருளால பரிபூர்ணமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை முழுமையாக தீர்ந்துடும். நன்றி, வணக்கம்.